சென்னை தியாகராய நகரில் இன்று மாலை பிரதமர் மோடியின் வாகன பேரணி நடைபெற உள்ளதால் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை 6 மணிக்கு சென்னை வரக்கூடிய நிலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை சென்னை பாண்டி பஜாரில் ரோட் ஷோவினை நடத்த இருக்கிறார். ரோட் ஷோ மூலமாக சென்னையில் இருக்கக்கூடிய 3 நாடாளுமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாக்குகளை சேகரிக்க இருக்கிறார். ரோட் ஷோ என்பது இன்று மாலை சரியாக 6:30 மணிக்கு தொடங்கி 7:30 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த ரோட் ஷோ மூலமாக தென்சென்னையினுடைய பாஜக நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னையினுடைய பாஜக வேட்பாளர் அதே போன்று வினோத் செல்வம், அதே போன்று பாஜகவினுடைய வடசென்னை தொகுதி வேட்பாளர் பால் தினகரன், பால் கனகராஜ் உள்ளிட்ட 3 பேருக்கும் பாஜகவினுடைய மூத்த நிர்வாகியும் பிரதமர் நரேந்திர மோடியுமான பிரதமர் நரேந்திர மோடி வாக்குகளை சேகரிக்கிறார். அதே போல 1 மணி நேரம் நடைபெறக்கூடிய இந்த ரோட் ஷோ மூலமாக 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ரோட் ஷோவில் பங்கேற்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், அதே போன்று பாஜகவினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் இந்த பாண்டி பஜார் சாலைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக விமான நிலையத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வர இருக்கிறார். அதே போன்று அண்ணா வரவேற்கக்கூடிய பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சாலை மார்க்கமாக பிரதமர் நரேந்திர மோடியினை தி நகரில் இருக்கக்கூடிய இந்த பாண்டி பஜாருக்கு அழைத்து வந்து இந்த ரோட் ஷோ மூலமாக பங்கேற்க இருக்கிறார். 3 வேட்பாளர்களை பிரச்சாரம் செய்யக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி இன்று 7:30 மணி அளவில் ரோட் ஷோவை முடித்த பிறகு கிண்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவனுக்கு நேரடியாக சென்று இரவு தங்குகிறார். நாளை காலை பிரதமர் நரேந்திர மோடி 10:10 மணிக்கு வேலூர் புறப்படக்கூடிய அந்த நிலையில் நாளை பிற்பகலாக வேலூரில் நடைபெறக்கூடிய பாஜகவின் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் ஏசி சண்முகத்தை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். அதன் பிறகு நாளை மதியத்திற்கு பிறகாக பிரதமர் நரேந்திர மோடி கோவை சென்று கோவை மற்றும் நீலகிரி 2 தொகுதிகளுக்கான அந்த பாஜகவினுடைய வேட்பாளர்கள் எல் முருகன் மற்றும் அண்ணாமலை ஆகிய இருவருக்கும் பொதுக்கூட்டம் மூலமாக வாக்குகளை சேகரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். சாலை மார்க்கமாக சென்னை வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த ரோட் ஷோவிற்காக 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மதியத்திற்கு அதாவது 1 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இந்த பாண்டி பஜார் சாலை என்பது முற்றிலுமாக சாலை போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுமக்களுக்கு இந்த வழியாக செல்வதற்கு எந்த அனுமதியும் இல்லை. இந்த ரோட் ஷோவில் பங்கேற்பதற்காக மட்டுமே இங்கு இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களும் பாஜகவினுடைய நிர்வாகிகளும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்காக பாஜகவினுடைய அந்த நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு 500 டன் மலர் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 500 டன் மலர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக தமிழகம் வரக்கூடிய இந்த நிலையில் தற்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் அதாவது 6 மணிக்கு சென்னை விமான நிலையம் வர இருக்கிறார். அதே போல அதனைத் தொடர்ந்து 6:30 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி இங்கு இருக்கக்கூடிய பாண்டி பஜாருக்கு வருகை தந்து ரோட் ஷோ மூலமாக வாக்குகளை சேகரிக்க இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.